இல்லையா என்ன மற்றது நீங்கள் என்னன்னு சொல்றது, நீங்கள் வடிவா என்னென்ன?
காயம் தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, காயம் தெரியுதான்னு பாருங்க.
ஆ ஓகே அண்ணா, சாரி அண்ணா, சாரி அண்ணா.
ஆ,
அஹ், நீங்க வீடியோ நிப்பாட்டுங்க
நீங்கள் எல்லாம் நினைக்கிற மாதிரி நாங்க சிங்களவருக்கு அல்லது சிங்கள வாழ் பிடிக்கல.
அண்ணா. அண்ணா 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 பொறுங்க அண்ணா, பொறுங்க அண்ணா, பொறுங்க அண்ணா.
குடும்பமே இயக்கம் ஐயா, சரியா? குடும்பமே இயக்கம், சரியா? நாங்கள் இல்லையண்டா இயக்கம் இல்லை.
அண்ணா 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 சந்தோஷம் அண்ணா.
அப்படித்தான் நாங்க இருந்தாங்க. நீங்க எடுத்த வாக்குல கழிச்சிட்டு போனீங்கன்னு சொன்னா நீங்க வாயில கழிச்சிட்டு தான் போகலாம். வேற ஒருத்தருமே நம்ப போறதும் இல்லை.
இப்ப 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 பிரதர், இப்ப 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 நான் சொல்றத கேளுங்க.
இதால தான் எங்களை போராட்டமே அழிஞ்சது. இந்த குரூப்ல பயணிக்கிறார்கள் நாங்கள் இல்லையா ஐயா.
இப்ப இப்ப சொல்றத இப்ப
உங்களுக்கு நாங்க சின்ன விடயங்களை சொல்ல வந்தா நீங்க எல்லாரையும் மற்றவன் எப்படி நடக்கிறானோ அதை மாதிரி எங்களையும் நினைக்கிறீங்க. இங்க பாருங்க மேல என்ன தொங்குதுண்டு
இல்ல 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 பிரதர், இப்ப நான் சொல்றத அ, இப்ப நான் சொல்றத கேளுங்க பிரதர்.
விளங்க இல்லையா? இவர் இவரைத்தான் நாங்க வணங்குறோம்.
ஐயா நானும் அதே அதே மாதிரி தான் ஐயா, நான் கதைக்கிறத கொஞ்சம் விடுங்கோ. இப்ப நீங்க டென்ஷன் ஆகாதீங்க.
ஆ சொல்லுங்க. நீங்க எடுங்க, யாருன்னா போட்டோ எடுங்க ஐயா.
அதுக்காக தான்
உங்களை விட நான் மீடியா ஐபிசியில பிபிசியில எல்லாம் மீடியாவுக்கு பேட்டி கொடுத்துட்டேன், நானே போயிடாது. நீங்க ஆரண்டாம் என்ற படத்தை எடுங்க, எடுத்து வச்சுங்க வடிவா.
இல்ல இல்ல பிரதர், இப்ப அதுல ஒன்றும் இல்ல. ஒருக்கா நான் கதைக்கிறேன், நீங்கள் ஆறுதலா கதைங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல பிரதர். என்ன சொல்லுங்க, இப்ப வ- நீங்க வந்த உடனேயே சில விஷயங்களை இதா கதைக்கிற போது அதாலதான் அந்த ஆத்திரப்பட்டு சில விஷயத்தை இதெடுக்கிறது.
இல்ல நீங்க
ஓகேயா? மற்றபடி நீங்கள் உங்களை புரியாமலோ இதோ இல்ல, நீங்கள் சில விஷயங்களை ஆறுதலாகவும் நீங்கள் இன்றைக்கு எங்கட போராட்டத்துல பயணிச்சிருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உதய மாதிரி தான் நானும் பயணிச்சிருக்கிறேன். ஆனா நான் அதுக்காக வேண்டி அதை பற்றி கதைக்க வர இல்லை, வரலாற்றை பற்றி கதைக்க வர இல்லை. ஆனா நாங்கள் ஆறுதலாகவும் பண்பாகவும் நாகரிகமாகவும் கதைச்சோம்னு சொன்னா அதுக்கு விட கிடைக்கும்.
ஓகே, நானும் பண்பா தானே ஐயா கதைச்சினேன். நானும் நானும் நாகரிகம் வந்து கேட்க இல்லை.
சரி, அ, இங்கே சந்தோஷம் அண்ணா. ச- யாரு சந்தோஷம் அண்ணா?
ஆனா நீங்க விடுறீங்க இல்ல, என்னன்னு சொல்லுங்க. ஒன்று ரெண்டு கதையை கதைச்ச கொஞ்சம் அந்த நாங்க ஏத்தி கதைச்சா இவர் வேற ஆளோ அல்லது வேற மாதிரி இருந்துருவாரோ.
ஓ, இல்ல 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 சந்தோஷம் அண்ணா, நான் சொல்ற கேளுங்க. ச- யாரு சந்தோஷம் அண்ணா?
சொல்லுங்க.
ஓ கோவிக்காதீங்க அண்ணா. அப்படி சில அதை என்னன்னு சொன்னான்னா சில பேர் வந்தோன்னா இதுல அந்த குழப்பத்துக்கு ஏற்படுத்துற மாதிரி கதைக்கிற போதுதானே அந்த பிரச்சனைகள் வாரது. ஓகே, அப்ப அது எல்லாரையும் டக்கண்டா அப்படியே நினைக்கிறபடியா தான் அந்த பிரச்சனைகள் வாரது. நீங்க அதை பற்றி மனசளவிலும் இதெடுக்காதீங்க. நாங்களும் கண்டிப்பான இப்ப நாங்களும் கனவேர் இந்த இதுக்கு பின்னால நின்றுதானே இந்த இதை கொண்டு போறோம் இந்த தளத்தை. ஓகேயா? அப்ப அதால நீங்க அதை பற்றி யோசிக்காதீங்க. உங்களை மாதிரி தான் நாங்களும். ஆஹ் அப்ப சரியான முறையில சில இதுகளை கொண்டு போய் கொண்டு வந்தா தானே எங்களுக்கும் பிரியோசனமா இருக்கும். ஓகேயா?
உங்களுக்கு ஒன்று சொல்றேன், அர்ஜுனாக்கு முதல் முதல் காசு அனுப்பினது நாங்கள், சரியா?
ஓ ஓ
நாங்க தனிப்பட்ட ரீதியா அனுப்பினாங்க சாவச்சேரி பிரச்சனையோட அர்ஜுனாவை அரசியலுக்கு எடுக்கிறாங்க. ஆனா அர்ஜுனா அர்ஜுனாவை இப்ப நான் வெறுக்க இல்லை.
சரி தானே. ஓ
அர்ஜுனா இது அக்கௌண்ட் எல்லாமே நான் வச்சிருக்கிறேன், அர்ஜுனோட கதைச்சிருக்கிறேன். ஆனா நான் இப்ப கதைக்கிறேன் இல்லை.
ஓ
நாங்க தனிப்பட்ட ரீதியா நான் வேற வேற ஆக்கள், சரியா? எனக்கு அர்ஜுனாவில ஒன்றும் கோபம் இல்லை.
ஓகே.
சில செயற்பாடுகள் நாங்க சொன்னா அர்ஜுனாவும் கேட்டு, அர்ஜுனாவும் எங்களை வயசோட்டதால் அர்ஜுனா படிச்சுட்டு டாக்டர், நாங்களும் படிச்சினாங்க இயக்கத்திலேருந்து நாங்களும் படிச்சினாங்க.
இல்ல இல்ல இப்ப என்ன? ஓ நீங்க சொல்ற ஓ நீ-
ஏ லெவல் இயக்கத்தை இயக்கத்தால சரணடைஞ்ச பிறகு அர்ஜுனான்ற வயசோட்ட தான் நான் நான் சொல்றேன்.
கட்டாயம் கட்டாயம் என்ன இப்ப என்ன சொல்லுங்க அண்ணா, எ- என்ன சொல்லுங்க எனக்கு நான் ஏன் அண்ணன்
இயக்கத்தால சரணடைஞ்ச பிறகு ஏஎல் படிச்சு கேம்புக்கு இருந்து ஏஎல் படிச்சு யூனி கிடைச்சு பட்டிக்குலோ மட்டக்களப்பு யூனிவர்சிட்டி அம்பாறைக்கு போய் ஒலிவில் படிச்சு நான் ஏழாமல் திரும்பி வந்து நான் பிறகு தொழிற்செய்து கல்யாணம் கட்டி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் இந்த நாட்டுக்கு வந்தேன்.
ஓ,
தடுப்புகள் எல்லாம் இருந்து அப்படியெல்லாம் ரிஸ்க் எடுத்து வந்தாங்க நாங்கள்.
சரி அண்ணா.
சரியா?
இல்ல இல்ல இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன் சந்தோஷம் அண்ணா.
ம்.
இப்ப என்னென்றால் ஓகே நாங்கள்
அர்ஜுனாவை வெறுக்க இல்லை, அதுக்காண்டி அர்ஜுனா தான் தான் என்று சொல்லி எல்லாத்தையும் எல்லார்ட்டையும் வேண்டிட்டு தான் தான் நான் சொல்றேன் சரி நிமித்துவன் என்று சொல்லி ரெண்டக்கூடாது.
இல்ல
நீ தேவையான சொன்னா ஒரு குறுப்ப
இல்ல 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 நான் அதை விளங்கப்படுத்துறேன் உங்களுக்கு. நான் அதை விளங்கப்படுத்துறேன். நாங்கள் அஹ், என்ன சொல்லுங்க நாங்கள் என்னண்டு ஓ சந்தோஷம் அண்ணா, நான் அதை விளங்கப்படுத்துறேன்.
ஓ சொல்லுங்க.
என்னன்னு சொன்னால் இப்ப நானும் அண்ணா இப்ப நீங்க சொல்ற அர்ஜுனான்ற வயசை விட எனக்கு நான் அதுக்கு மேல இப்ப நீங்க சொல்ற பெட்டிக்குலோவிலேயே நான் நாலு வருஷம் நின்று நான் அண்ணா. ரெண்டாயிரத்து நான் சொல்ற தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நான் பெட்டிக்குலோவில நாலு வருஷம் பணி செய்திருக்கிறேன்.
ஆ ஓகே
ஓகேயா? அப்ப நாங்களும் எல்லாத்தையும் கண்டு வந்து இன்றைக்கும் அர்ஜுனாக்கு பின்னால நிக்கிறதுக்குரிய ஒரே ஒரு காரணம் என்ன, அர்ஜுனா வந்து எங்கட தேசிய இத பயணத்திலிருந்து ஒரு காலம் விலகி போகாது. அதே மாதிரி அந்த துணிச்சலும் இதுக்கும் அர்ஜுனால சில சில குளறுபடிகள் இருக்கலாம்னா அது வேற, அதை நாங்கள் நிவர்த்தி செய்யலாம்.
ஓகே. இல்ல பிரதர், அர்ஜுனாண்ட தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள நாம் போயில்லை ஒரு நாள்.
அதை அர்ஜுனா ஏற்றுக்கொண்டு செய்யறதுக்கும் தயாரா இருக்கு.
அர்ஜுனா நாலு கல்யாணம் கட்டலாம், ஏழு கல்யாணம் கட்டலாம், அது அர்ஜுனாண்ட தனிப்பட்ட வாழ்க்கை.
இல்ல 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 அதான்
ஆனா சில பொதுவான வாழ்க்கையில பொதுவான மக்கள் விஷயத்துல வந்து சில நேரங்களும் அர்ஜுனா சில என்னோட அரசியலுக்கு வந்துட்டார்.
கட்டாயம் கட்டாயம் என்ன.
அரசியல்ல வந்தா வந்து கணக்க பொறுமையும் இருக்கும்.
ஓ இல்ல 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 அது நீங்க சொல்ற நீங்க சொல்ற பக்கம் என்ன, நீங்க சொல்ற சந்தோஷம் என்ன, நீங்க சொல்ற பக்கம் நாங்கள் ஆல்ரெடி அதை அதை கொஞ்சம் அஹ், இது பண்ணி கொண்டு வாரோம் என்ன.
பொறுமை இல்லாம தாவக்கூடாது டக்குன்னு.
கண்டிப்பா அந்த பக்கத்துல அர்ஜுனா முன்ன
நான் அர்ஜுனாண்ட தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில ஆர் குறை சொன்னாலும் நான் சொல்லுவேன் அது அவன் தனிப்பட்ட விருப்பம், அவன் எடுக்கிறான் முடிவு, அதுக்கு நான் எப்பயுமே ஒத்துழைப்பேன்.
கட்டாயம் கட்டாயம் என்ன கட்டாயம் கட்டாயம் என்ன கட்டாயம் என்ன
ஆனா மக்கள் சேவை கருதி அர்ஜுனா சில தவறுகள், அரசியல்வாதி என்ன பிறகு அர்ஜுனா மட்டும் அரசியல்வாதி இல்லை, எல்லா அரசியல்வாதி.
கட்டாயம்.
இப்ப நாங்க அர்ஜுனாக்கு இப்ப சப்போர்ட் பண்ற மாதிரி ஆரம்ப காலத்துல இருந்தே எல்லாருக்கும் நாங்க விட்டுட்டு போக முடியாது. கயந்திரமா இருந்தவர், சிறிதரன் இருந்தவர், சில பேரை தனிப்பட்ட காரணங்களால இப்ப எங்களுக்கு சுமந்திரனை பிடிக்காது, எனக்கு எனக்கு ஜீரோ லெவல்ல பிடிக்காது.
ஓமோ உண்மை உண்மை.
ஆனா சுமந்திரன் ரெண்டாயிரத்தி முதல் முதல் கொன்றைக்க இப்படி ஒரு சட்டத்தரணியை கொண்டா நான் வேலை செய்தேன். நான் சுமந்திரனுக்கு சத்தியமா வேலை செய்தேன் நான் ஊர்ல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு.
ஓகே
சரியா?
ஓகே ஓகே.
நான் போஸ்டர் ஓட்டி நான் சுமந்திரனுக்கு. சரியா? நான் நீங்க எப்படி நினைச்சாங்க.
ம்.
ஆனா அப்ப எனக்கு சுமந்திரனை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஒரு நல்ல சட்டத்தரணியை கொண்டாடுறாங்க, ஓகே, தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல விடிவை கொண்டுருவாங்க.
ஓம்
ரெண்டைக்கு நான் அங்கேயே எதிர்த்து போட்டு சைக்கிள் கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டு நான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த நாட்டுக்கு வந்துட்டு முதல் முதல் கொழுவுப்பட்டு நான் தமிழரசு கட்சியோட தமிழ் தேசிய கூட்டமைப்போட கொழுவுப்படைக்க நீ இலங்கைக்கு வருவியோண்டு என்ன கேட்டவங்க.
ஓ ஓகே.
நான் இன்றைக்கு உங்களுக்கு உள்ளார வாங்க வாட்ஸ்அப்ல அனுப்புறேன்.
ம்
சரியா?
ம்
என்ன வேலை செய்தாக்களை நான் கேட்டவன் இலங்கைக்கு நீ வார கட்டித்தரம் பார்ப்போம். நான் சொன்னேன் இலங்கை உண்ட பொறுப்புல இல்ல, நீ இலங்கைக்கு ஜனாதிபதியும் இல்லை, நான் எனக்கு இந்த நாடு எப்ப அங்கீகாரம் வழங்குது இலங்கைக்கு நீ போகலாம்னு அன்று நான் இலங்கைக்கு வருவேன்.
ம்.
அப்ப நீ பண்ணி பாருன்னு நான் அவனோட சவால் விட்டுனேன். நீங்க உள்ளால வாட்ஸ்அப்புக்கு வாங்க தாரன் உங்களுக்கு.
கட்டாயம் கட்டாயம் அண்ணா. அத இப்ப இப்ப விளங்குது சந்தோஷம் அண்ணா. என்னன்னு சொன்னால் அந்த உங்களோட உங்களோட மனசுல இருக்கிற அந்த ஆதங்கம் தானே உங்களை அந்த அப்படி கதைக்க பண்ணி இருக்குது இப்ப. அதால நான் இந்த தளம் சார்பில் நாங்கள் உங்களை இப்ப பிள்ளையா புரிஞ்சிட்டோம்ன்றதுல மன்னிப்பு கேட்டுக்கொள்றேன்.
இல்ல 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 நீங்க அப்படியே இல்லையா ஐயா? நீங்க இப்ப நானும் இப்ப நாங்கள் அடிபட்டு வந்து நாங்கள் எங்களை கருத்தையும் சேர்த்து நீங்க எடுத்தா தான் சரி.
ம்.
இப்ப ஒரு ஆளோட கதைக்க கதைக்கத்தான் சரி வழியில எடுத்துக்கொண்டு போகலாம்.
கட்டாயம் கட்டாயம் அண்ணா, கட்டாயம்.
அதுக்காக நான் உங்களோட வந்து தூசணத்தால கதைக்க போறதும் இல்லை, அல்லது இல்ல குரூப்ல நின்று மரியாதை இல்லாம வாடா போடா அப்படி கதைக்க போறதும் இல்லை.
இல்ல இல்ல
இப்ப
நீங்க அந்த ஏறின உடனே ஒரு கேள்வி ஒன்று கேட்ட நீங்க. ஓ, நீங்க ஏறின உடனே ஒரு கேள்வி ஒன்று கேட்ட நீங்க. நீங்க இப்படி கதைச்சு என்ன செய்ய போறீங்க?
நான் நான் இந்த கதை நீங்க கதைச்சதை வச்சுதான் நான் அந்த கேள்வி கேட்க வேண்டி வந்தது.
ம்.
அந்த கேள்வி கேட்டது உங்களுக்கு பிடிக்கலன்னு சாரி மன்னிச்சு கொள்ளுங்க.
இல்ல இல்ல சந்தோஷம் அண்ணா, என்ன சொல்லுங்க சந்தோஷம் அண்ணா. இப்ப இதுல ஒன்றும் அஹ், இது இல்லையா அண்ணா. நாங்கள் எல்லாருமே அந்த ஒரே சிந்தனையோட ஒரே இதோட ப-
வார ஆ, வார நான் விளங்க நான் நான் விளங்கப்படுத்தினேன் அவருக்கு. தம்பி, இது என்னன்னு சொன்னா இது ஒரு பொதுத்தளம்.
ஓ, சரி கதை.
நீங்க முதல் எங்களுக்கு உங்களோட முகம் இதுக்குள்ள போட்டோ உங்களே ஆறுன்றது எங்களுக்கு தெரியாது. இப்படியான முகங்களை போட்டு நாங்க இன்னைக்கு நாலு மூன்று மாதமா நடத்துறோம். ஒவ்வொருத்தரும் வந்து எடுத்த உடனே தூசணத்தால பேசி போட்டு போவாங்க, இல்லை கூடாத பேசி போட்டு போவாங்க. போனா அப்படியான ஆக்களை நாங்கள் எடுக்கிறே இல்லை. இப்ப நீங்கள் இப்ப உங்களை இன்னாரண்டு எங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சு உங்களோட முகத்தையும் போட்ட பிறகு ஓகே, இவர் ஒரு நேர்மையானவராக இருப்பார், இவர் எங்கட இதுல இருந்திருப்பார் என்றக்கான உங்களுக்கான தனி அங்கீகாரம் உங்கள்கிட்ட இருக்குது.
எனக்கு அந்த முகத்தை காட்டக்கூடாது இல்ல, நான் கல்யாணம் கட்டிட்டேன்னு அந்த புள்ள அந்த அந்த முகம் அது ஓகே எனக்கு.
இல்ல, நீங்க கொஞ்சம் ஸ்லோவா கதைங்க தம்பி.
அதான் நான் அதை வச்சிருக்கேன் அந்த படம்.
நீங்க கதைக்கிற வந்து சண்டை பிடிக்கிற மாதிரி கிடக்கு. பொறுங்க பொறுங்க வார். நீங்க கதைக்கிற சண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கு. சரியான ஸ்லோவா அமைதியா கதைங்க, அதான் பிரச்சனை.
இல்ல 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 சண்டை ஒண்ணுமே இல்ல ஐயா. ஐயா சார் சண்டை ஒண்ணுமே இல்லை ஐயா.
ஓ
கொஞ்சம் சவுண்டா கதைப்பேன் ஐயா.
ஐயா யா யா
கட்டாயம் கட்டாயம் விளங்குது.
கொஞ்சம் இருந்து
ஆறு
கொஞ்சம் நீங்க இதா கதைங்க
அங்க
சந்தோஷம் அண்ணா, சந்தோஷம் அண்ணா, நீங்கள் தொடர்ச்சியா எங்களோட பயணிங்க அண்ணா.
உங்களோட. ஓ,
உங்களை மாதிரியான பலங்களும் எங்களுக்கு தேவை. சிலதை வந்து நாங்கள் சொல்லி
தேவை.
இல்ல கட்டாயமா நீங்க சப்போர்ட் பண்ற ஆளுக்கு தான் நான் இன்றைக்கும் சப்போர்ட் பண்ண வலிக்கிறேன்.
சொல்லி திருத்தி கொண்டு இந்த இடத்துக்கு போகலாம்.
ஆனா எங்கள கருத்தையும் கொஞ்சம் கேட்கணும்.
கட்டாயம்.
கட்டாயம்.
அத அதைத்தான் நாங்க விரும்ப. அதால நான் இப்ப விலகி நிக்கிறேன். சரி அர்ஜுனாவோட சரி அர்ஜுனா விலகினாண்டே எனக்கு பிடிக்கலன்னு இல்ல, நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ன நடவடிக்கை நடக்குது.
ம்.
என்ன
இல்ல இல்ல அண்ணா,
நான்
சந்தோ சந்தோஷம் ஒரு நிமிஷம்
இல்ல அண்ணா. இப்ப சந்தோஷம் அண்ணா,
அப்படி கனபடியலாம்
கதைக்கலாமா?
சரி,
சந்தோஷம் அண்ணா,
கனபடியலாம்.
இப்ப இப்ப ஜோஆந்தர்ட்ட கொடுங்க.
நான் ஒன்றை சொல்றேனே சந்தோஷம் அண்ணா, சந்தோஷம் அண்ணா, நான் ஒன்றை சொல்றேன்.
அப்படியே இல்லைங்க ஜோ.
இப்ப நான் வந்தேன்னா நான் ஆறுன்றது காட்ட இல்லை, அது ஒரு தேவையில்லாத விஷயம்ன்றபடியா நான் அதை காட்ட.
இல்ல இல்ல அது பிரச்சனை இல்ல.
அஹ் மற்றது ஏனென்று சொன்னா சந்தோஷம் அண்ணா, நான் சொல்றேன். இன்றைக்கு நான் வந்து எத்தனையோ பக்கத்தால அனுபவப்பட்டு நாங்கள் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எம்பி மேர் எல்லாரோடும் அவை உருவாக்கப்பட்ட போதே நாங்கள் அவையோட பழகி இருக்கிறோம் அண்ணா. அப்ப அதால எங்களுக்கு அவையின் சில இப்பத்தியான் அதுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகான வேலை திட்டங்கள்ல பிடிக்க இல்லைன்றபடியால தான் நாங்கள் அர்ச்சுனான்ற ஒரு ஆள் வார போது அவரை தெரிவு செய்து இந்த இதுக்குள்ள நாங்கள்லாம் கொண்டு வந்தோம்.
ம்
ஓகே, அப்ப ஆனா அந்த என்னன்னு சொல்றது, அவரும் இதுக்கு வந்து இப்பதானே என்ன ஆரம்ப ஸ்டெப். ஆனா அவர் அந்த விஷயத்துல தெளிவா இருக்கிறார். எங்கட தேசிய நீரோட்டத்திலும் இதிலும் தெளிவா இருக்கிறார், ஒரு துணிச்சலோட இருக்கிறார். இன்றைக்கு அவர் அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்கள்ல கண்டிப்பா அதை செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருந்தபடியா தானே நாங்கள் இப்ப அவரை பின்னால கண் நிக்கிறோம். ஓகே.
ஓகே ஓகே ஐயா, நான் ஒன்று கேட்குறேன் சொல்லுங்க.
ஓ ஓ
ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எல்லாரையும் முகாங்கள்ல இருந்து ரிலீஸ் பண்ணது எல்லா முகாம் செவன் போர் ராமநாதன் எல்லாம் சரியா?
ஓ ஓ ஓ ஓ
முதல் முதல் ஒரு எலெக்ஷன் வச்சவங்களை என்ன எலெக்ஷன் யாருண்டான்னு சொல்லுங்க பாப்போம்.
ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு என்ன எலெக்ஷன் கேக்குறீங்களா?
ஓ எல்லாரையும் முகாமால ரிலீஸ் பண்ணினா பிறகு, அதாவது வந்து சரணடைஞ்சாக்கள் எல்லாரையும் இந்த செவன் போர் ராமநாதன், மற்றது இந்த என்ன மன்னார் ரோட்டில் இருந்தது முருங்கன், சிறுகண்டல், எல்லா முகங்களும் ரிலீஸ் பண்ணினா பிறகு அவரவரை மீளக்கூடிய அமர்த்தினா பிறகு முதல் எலெக்ஷன் வச்சவங்க அரசாங்கம் என்ன எலெக்ஷன் சொல்லுங்க அப்ப வேறா பிரதேச சபை எலெக்ஷன் தான் வச்சவங்க சரியா?
தெரியல, என்ன சொல்லுங்க. ஓகே
முதல் முதல் அரசாங்கம் சனம் ரிலீஸ் ஆக்கினா பிறகு பிரதேச சபை எலெக்ஷன் தான் வச்சது. மஹிந்த ராஜபக்ச தான் ஜனாதிபதி.
சொல்லுங்க.
அந்த எலெக்ஷனுக்கு ஐயா நாம் வந்து வேலை செய்தனான் சரியா? அந்த எலெக்ஷனுக்கு ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பில வந்து டிஎன்ஏ என்று சொன்னா இயக்கம் என்று சொல்லி ஒரு தனிமே வீட்டுக்கால வழிக்கிட இல்லை சரியா?
விளங்குது.
பெயிண்ட் பெயிண்ட் வாளியோட நான் இரவு இரவா எழுதினேன் நான் படிக்கல வச்சு சரியா? எங்கள் எங்கள் யாக்களுக்காக வேண்டி எழுதி ஆமியோட முட்டுப்பட்டு ஆமியோட நாங்கள் ஃபைட் பண்ணி பெயிண்ட் வாளி இல்லாம எரிஞ்சு ஒரு கிணத்துக்குள்ள பெயிண்ட் வாளி விழுந்து பெரிய பிரச்சனை ஆகியா இதாண்டி நாங்க எங்களை இயக்கத்துல இருந்த பொடியன் தான் அவனும் சேமனா வந்தவன்.
ஆமா. ம்
அப்படியெல்லாம் வேலை செய்து நாங்கள் உயிரை கொடுத்துட்டு வந்த அப்புறம் சுட்டா சுடாட்டு கண்டு.
ம், ம், உண்மைதான்.
ஆனா இன்றைக்கு அவ்வளோத்தையும் ஃபுல்லா ஜீரோ லெவலுக்கு ஆயிட்டு நான் டிஎன்ஏ மதிக்கிறதே இல்லை.
இல்ல இல்ல இப்ப இப்ப அதான் சந்தோஷம் நான் சொல்றேனே, அதே ஆதங்கம் அதே ஆதங்கம் தான் என்ன.
இப்ப எனக்கு எனக்கு பிடிக்கிறதே இல்லை.
இல்லாட்டி இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒழுங்கான முறையில மக்களுக்கு செய்து கொண்டிருந்த அன்றைக்கு அன்னைன்ற இதுக்கு பிறகு இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த பொறுப்பு எடுத்து இன்றைக்கு மாவசேனராஜாவோ யாரோ அதை த- செல்வம் அடைக்கலனானோ யாரோ அதை செய்திருந்தா.
கட்டாயம் இல்ல உதவாத ஐயா. இப்ப சம்ம நான் ஒரு உதாரணம் சொல்றேன். சம்பந்தம் தமிழ் தேசிய கூட்டமைப்புல இருந்து சாக போற நேரத்துல தலைமையை ஒரு இடத்துல கொடுக்க இல்லை.
ஆமா,
அதே மாதிரி சேனாதி ராஜாவும் சரி, தமிழ் தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்தவர் தனக்கு வயசு போயிட்டேன்னு சொல்லி இளைய தலைமுறைட்டியோ யார்கிட்டயோ தலைமையை கொடுக்க இல்லை.
கொடுக்க இல்லை, கொடுக்க இல்லை.
தலைமை கொடுத்து நெறிப்படுத்தி வழிப்படுத்தாத கட்சி அது எந்த கட்சி என்றாலும் சரிதான்.
அது அந்த கோபம் தான், அந்த கோபம் தான் எங்களுக்கு.
இன்றைக்கு வளர்ந்து வர அர்ச்சுனாந்த கட்சி என்றாலும் சரிதான், அல்லது கயந்திர மாற்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்றாலும் சரிதான், அல்லது சி வி விக்னேஸ்வரன் மான் கட்சியா இருந்தாலும் சரிதான், அல்லது இங்கால டக்ளஸ் இந்தியனா எவ்வற்ற கட்சியான நீங்க இளைய தலைமுறைக்கு வழிகாட்டி வழிகொட்டு விடாமல் நீங்களே இருந்து சாகும் வரைக்கும் இருக்கிறான்னு சொன்னா அது தமிழர்களுக்கானது இல்ல, உங்கள சுகபோக சுயநலத்துக்கான ஒரு அரசியல்.
கட்டாயம். ஓ
அதாவது ஒரு மனிதன் வேலை செய்து உழைக்கிற மாதிரி நீங்களும் அதுல இருக்கிறீங்க, அவ்வளவுதான் சம்பளத்துக்கு.
மற்றது சந்தோஷம் என்ன, மற்றது இன்னொரு விஷயம் என்ன, நான் இதுல வேறொரு சந்திப்பொண்டு போக வேண்டி இருக்கிறபடியா நான் அங்கால வாட்ஸ்அப்பு போகணும் என்ன. மற்றது இன்னொரு விஷயம், நீங்கள் இதுல பயணிங்கன்னா இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நான் நீங்கள் நல்ல ஆட்களை செலக்ட் பண்ணி அர்ச்சுனான்ற கட்சியூடாக நாங்கள் விட்டு அந்த பிரதேச சபையில கைப்பற்றணும். ஓகே, என்னடா உங்களுக்கு அந்த அரசியல் பக்க அறிவும் இருக்கிறபடியா தொடர்ச்சியா எங்களோட வந்து கதைச்சு தயவு செய்து ஒரு க- எங்களோட ஒத்துழைச்சு பயணிங்க அண்ணா.
இல்ல நீங்க நீங்க செய்யுங்க. பருத்தித்துறை பிரதேச கைப்பற்ற பருத்தித்துறை சார்ந்ததான் நான். பருத்தித்துறை பிரதேச சம்பந்தமா கைப்பற்றுறதுக்கு அர்ஜுனா கைப்பற்றணும்னு சொன்னா முழு விதமான ஆதரவும் நான் தரலாம்.
ஓகே
சரியா? மற்றது
கட்டாயம் கட்டாயம் சந்தோஷம் அண்ணா.
சூப்பர்,
உள்ளூராட்சி உள்ளூராட்சி யாழ் மாவட்டம்.
எனக்கா வேண்டி என்னென்னால் சந்தோஷம் அண்ணா, நாங்கள் நாங்கள் அங்க நின்று
யா.
நன்றி நன்றி.
வந்த அந்த அந்த ஓர்மத்தோட அதை ஒருக்கா செய்து நாங்கள் எடுக்கணும் அண்ணா. நீங்கள் தொடர்ச்சியா இந்த
நல்ல நல்ல ஆக்களை தாரன். நீங்க வேற பக்கத்தால நான் வேற விவரம் தாரன்.
ஓகே ஓகே
நீங்க விசாரிக்கலாம் விசாரிக்கலாம் எல்லாமே நீங்க இதாண்டி போட்டு செய்யலாம், சட்டப்படியா செய்யலாம்.
நீங்க அண்ணா சந்தோஷம் அண்ணா, நேரம் இருக்கிற நேரம் உங்களுக்கு வேலை முடிஞ்சு நேரங்கள் இருக்கிற போது இந்த தளத்துல ஒருக்கா வந்து பயணிங்கன்னா உங்களோட கருத்துக்களையும் சொல்லு.
எனக்கு அரசியலோட நான் அரசியல் பார்த்து கொண்டே இருக்கிறேன் ஐயா. நான் அரசியலோட பயணிக்கிறது விருப்பம். ஆனா நல்ல உகந்த ஆட்கள் இல்லை. நானும் அப்படியே பார்த்து பார்த்து கொண்டு போனா ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு மாதிரி செய்யறாங்களா.
கட்டாயம்
அப்ப நான் பின்னால பேசாம இருந்து பின்னால கலக்கிறாங்களுக்கு கொமன் எழுதி போட்டு நிக்கிறேன்.
கட்டாயம் கட்டாயம் அண்ணா. ஓகே, கோவிக்காதீங்கன்னா நீங்க இதுல ரெண்டு கதைங்க, நான் ஒருக்கா இறங்க வேண்டி இருக்குது. ஓகே அண்ணியா, ஓகே ஓகே அண்ணா, நன்றி
இல்லைண்ணா இல்லைண்ணா ஓகே ஓகே இல்ல அது பிரச்சனை
ஓகே தம்பி, உங்களை இப்ப அன்போட தான் இப்ப வரவேற்கிறோம்.
எல்லாரும். ஓகே.
அதை நாங்கள் என்ன சொன்னால் அது எங்களுக்கு ஆறு என்னன்றது தெரியாது. சில வேளை அங்க இருந்து இப்ப உங்களுக்கு இது விளங்குது, இப்ப ஒன்றை விளங்கி கொள்ளுங்க, நாங்கள் எவ்வளவு விழிப்பா உண இருக்கிறோம்ன்றதை நீங்க விளங்கி கொள்ளுங்க. நாங்கள் யோசிச்சு கொண்டிருக்கிற என்ன, அங்க ஆமிக்காரரோ அவங்களோ இவங்களோ நாட்டில இருந்தோ யாரோ தான் இப்படி செய்வாங்க, எங்கட தமிழாக்க அப்படியான நோக்கத்துல நாங்க நெடுக பயந்து கொண்டிருக்கிறது.
இல்ல இல்ல ஓகே நீங்க நினைச்சது சரி. ஆனா நீங்களும் அப்படி சிங்களவனு பிறந்த நான் எல்லாம் எழுதுங்கள் அது
அது ஏன்னா
சரி,
எனக்கு
அவங்களா சொறி சொறி தம்பி என்ன பிரச்சனைன்னு சொன்னா அது கூடாம எழுதி அதுதான் கூட சொறியேக்கிறோம்.
குரணைக்காங்க.
அண்ணா நான் அங்கேருந்து தான் நான் நினைச்சேன், நான் வந்தேன் சொன்னா அவங்கள யாரோ வேணுமென்று சொல்லி செய்கிறாங்களேன்னு சொல்லி தான் நாங்க நினைச்சோம்.
இப்ப நீங்க வாரத்துக்கு முதல்ல வந்து ஒரு ஆள் வந்து இதுல குழப்பி போட்டு நாங்களை ரக்கி விட்டுறாங்க, கதைக்கிற முறை ரக்கி விட்டுறாங்க.
நாங்க நீங்க உங்களை குழப்பி போட்டு போனது. இப்ப நீங்க இனம் கண்டு முடிய உங்களை இனம் கண்டு முடிய நாங்கள் எவ்வளவு சந்தோஷமா
அப்படி
என்ன பிரச்சனை இல்லையா?
வரவேற்கிறோம்.
நான் இந்த வலைத்தளத்துல அடி வர்றதுல எனக்கு மீடியாவில பீச் இருக்கு ஐயா. நான் மீடியாவுக்கு கொடுத்துட்டேன் ஐயா. என்ன சிங்கள அரசாங்கம் இந்த கோத்தபாய ராஜபக்சாக்கு எதிராக என்ன இவங்களை என்ன ஸ்ரீலங்கா எம்பசிக்கு முன்னால மக்கி வச்சு கழிச்சது நான் தானே ஐயா. அந்த வீடியோவே வச்சுக்கிறாங்க.
Okay okay okay
போனா என்ன பிடிச்சி இடிப்பாங்க.
yeah yeah okay. இப்ப எங்களுக்கு இப்ப இப்ப எங்களுக்கு இல்ல இல்ல இப்ப உங்களோட இப்ப உங்களோட உண்மை இப்ப இப்ப ஒன்றை நீங்க யோசிக்கணும், உங்களோட உண்மை முகம் தெரிஞ்ச முடிய பாருங்க.
எனக்கு இடிச்சா பரவாயில்லை. ஆனா நான் எனக்கு நேஷனாலிட்டி கிடைக்க நான் போவேன். எந்த வேலையாக்கள் நான் பார்ப்பேன்.
கணியன் என்று சொல்லி அவர் ஒரு மூத்தவர் வந்து அவர் உங்களோட இவ்வளவு அன்பா காட்சி போட்டு போறார். இது ரவுராம் அண்ணா வந்து எவ்வளவு உங்களோட அன்பா கதைக்கிறார், டாக்டர் அண்ணா வந்து இப்ப நானோ எல்லாருமான்னு சொல்லி அது எனக்கு கோவம் என்ன காரணம்னு சொன்னா நாங்கள் அவ்வளவு தூரத்துக்கு இழிவுபட்டு அடி வண்டி போட்டு இருக்கிறோம்.
இல்ல கண்டி கண்டிப்பா நீங்க நீங்க அர்ஜுனாவை நம்புறதுக்கும் அர்ஜுனாவை வழிபடுத்துறதுக்கும் ஓகே.
எனக்கு வந்து அரசாங்கம் செய்கிறத ஒன்றும் பிடிக்குது இல்லை.
அர்ஜுனாவை கொஞ்சம் இன்னும் வழிபடுத்துங்க ப்ளீஸ்.
யா யா
நாங்கள் அப்ப
அர்ஜுனாவை கொஞ்சம் எல்லா
ஒரு நி- ஒரு நிமிஷம் ஐயா,
நாங்கள் இன்றைய வரைக்கும் அதுல அதுல
விஷயம்
ஒரு ஒரு
இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ஒரு- ஒரு நிமிஷம் சந்தோஷம்ண்ணா.
இல்ல, அர இல்ல இப்ப அர்ஜுனாவை சொல்லுங்க, அரசியல்வாதி இப்ப தமிழ் ஆக்களோட வந்து சில பேரோட நேரடியா முட்டுப்பட வேண்டாம்னு சொல்லுங்க.
இல்ல சந்தோஷம்ண்ணா சந்தோஷம்ண்ணா.
அவங்களும் தங்களால முடிஞ்ச
இப்ப என்ன பிரச்சனைண்டா, நீங்க கதைக்கிறது உங்களோட ஆதங்கம் எல்லாம் ஓகே ஐயா. நீங்கள் போராடைக்க உங்களோட போராட்டங்கள்ல இப்ப உங்களோட கடந்த கால போராட்டங்கள்ல உங்களுக்கு ஒரு தலைமத்துவம் இருந்தது, உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தது. நீங்க எந்த களத்துல நின்றாலும் உங்களை வழி நடத்துறதுக்கு ஒரு டீம் ஒன்று நின்றது. சரியா? இப்ப அர்ச்சுனா டாக்டரை பொறுத்தளவில் அவர் இந்த பயணத்தை ஆரம்பிக்க ஒரு தனி மனுஷன்.
ம்.
அதுக்கு பிறகு அவருக்கு நடந்த துரோகங்களை பார்க்க யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு தெரியாது. நம்பிக்கை இருபத்தெட்டு வருஷம் ஒரு நம் நண்பன் நம்பி போயக்க அங்கேயே பெரிய துரோகம் நடக்க அவற்றை இப்ப நாங்க ஒரு தனி மனுஷன் ஒரு பெரிய போராட்டத்தை எடுக்க அவற்றை சூழ்நிலையை யோசிக்கணும். இப்ப ஒரு விஷயம் உங்களோட ஆதங்கம் உங்களோட விஷயம் எல்லாம் ஓகே, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது நூற்றுக்கு நூறு வீதம். ஆனா அதே நூற்றுக்கு நூறு வீதம் என்ன நாங்கள் அவற்றை மனநிலையிலையும் அவற்றை சிச்சுவேஷன்லையும் இருந்து புரிஞ்சு கொள்ளணும். இப்ப அவர் கதைக்கிற வார்த்தைகளையும் கதைக்கிற விஷயங்களையும் நாங்க யோசிக்கிறோம், அது எங்களுக்கு ஒரு பெரிய த- தாக்கத்தை தருது, ஓகே. ஆனா அவர் போற பாதையை நாங்க யோசிக்கணும். என்ன எந்த பக்கத்துல எப்படி இடிக்கிறாங்களோ, ஒரு தனி மனுஷனா யார் சப்போர்ட் பண்ணுவான், யார் எந்த நேரம் முதுகில குத்துவான், எப்ப என்ன நடக்குமென்று தெரியாத சூழ்நிலையில இருக்கிற ஒரு ஆள்ற மனநிலையை நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த மனநிலையில அவர் செய்யற ஒரு விடுற வார்த்தையிலையோ அவர் கதைக்கிற விஷயங்களையோ அவர் ஏனென்றா அவருக்கு கொஞ்சம் டைம் எடுக்குமாண்ணே. இப்போ ஒரு நாங்க உதாரணமா இந்த கூட்டமைப்புகளை பாருங்க, எத்தனையோ வருஷம் பழமை வாய்ந்த கட்சிகள் இன்றைக்கு வரைக்கும் அவங்க ஒழுங்கா ஒரு ஆணி கூட பிடிங்கினது இல்லை. உண்மையை சொல்ல போனா இப்போ நீங்களும் அதை ஏற்றுக்கொள்வீங்களா? அப்ப ஸ்- இல்ல இல்ல சில டைம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கணும்.
இல்ல இல்ல அது சரி ஐயா, இல்லன்னு இல்ல.
எடுத்த வீச்சுக்கு பிறந்த குழந்தைய நாங்கள் சைக்கிள் ஓடன்னு சொன்னான்னா அது விழுந்தெழும்பி தான் ஓடும். இப்ப அதை நாங்க விமர்சிச்சா அந்த பிள்ளை சைக்கிளையே தொடாது. விடாங்க. அதை அந்த சுச்சுவேஷனை நாங்க முதல் புரிஞ்சு கொள்ளணும். உண்மையாவே உங்களோட விஷயம் சரி, ஆனா இப்படியான விஷயங்களை அவர் அர்ச்சுனாவை பொறுத்தளவுல கரண் வாய்தான் அவற்றை சுச்சுவேஷன்.
இல்ல. இங்க சொல்லுங்க பாப்போம். அவர்கிட்டயும் ஆளுமை ஆளுமை இல்லைன்னு இல்லை ஐயா, சரியான ஆளுமை இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து ம், இப்ப நான் என்ன சொல்றேன்டா, இப்ப எம்பியா இருக்கிறார் இப்ப
அண்ணன் அண்ணன் இப்ப என்னண்டா அண்ணன், நீங்கள் என்னதை யோசிக்கிறீங்களா, அவர் சரியா செய்யணும்ன்றதான் உங்களோட விருப்பம்.
இல்ல இல்ல சரியா செய்யணும்னு நான் சொல்லல.
அர்ச்சுனாவை உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
நான் என்ன சொல்றேன்டா, இப்ப எம்பியா இருக்கிறார், எம்பி நான் அடுத்த தேர்தல்ல எம்பி இல்லாம போக கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓ இல்ல இல்ல நீங்க அப்படி யோசிக்காதீங்க.
விளங்க இல்லையா?
நீங்கள் வேணுமெண்டா இல்ல இல்ல வேணுமெண்டா நீங்க கடந்த காலங்கள்ல அவற்றை வார்த்தை பிரயோகங்கள் கடந்த
நான் நினைக்கிறேன். ஆஹ் ஒரு இப்ப எம்பியா இருக்கிறவர் அடுத்த முறை அவர் வந்து இரண்டு எம்பி ஆகணும் அல்லது மூன்று எம்பி ஆகணும் தான் நான் நினைக்கிறேன்.
ஆ, க- கட்டாயம் அப்படித்தானே நடக்கும்.
அ- அப்படித்தான் நான்
நடக்கும்.
அவற்றை போக்கு வந்து நாளுக்கு நாள் மாற்றம் அடைஞ்சு இன்றைக்கு பாருங்க, அவர் சந்திரசேகர் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்.
யோசிச்சு கொண்டிருக்கேன். அப்ப அது
நான் எதிர்பார்த்தேன் அவர் பாரதூரமா ஏதோ பேச போறேன் சொப்டா ஒரு விஷயத்தை முடிச்சு போட்டு இன்றைக்கு இருக்கிறார்.
அது ஆ, yeah.
அப்ப அவர் நாளுக்கு நாள் அவர் வந்து மாறிக்கொண்டுதான் இருக்கிறார். அப்ப நாங்கள் திடீரென்று அவரை போய் விமர்சிக்க வலிக்கிட்டா அவர் சில நேரங்கள்ல ஒரு இவங்களுக்கா நாங்கள் போராடுறோம் என்ற ஒரு வார்த்தை பாவிக்கிறார்.
ம்.
எப்படின்னு சொன்னா அவர் வந்து ஒரு தனி மனுஷன், இந்த அரசியல் அனுபவமோ அரசியல் சம்பந்தமான விஷயமோ எதுவுமே இல்லாம எந்த பின்புலமும் இல்லாம திடீரென்று தனக்கு நடந்த ஒரு அநீதிக்குள்ள இந்த மக்களின் அநீதியை கேட்க போய் தனக்கு நீதி கிடைக்கலன்னு அரசியலுக்குள்ள இறங்கினால்தான் அர்ஜுனா. அப்ப அவர் வந்து அதை ப- கற்றுக்கொள்றதுக்கும் ஒவ்வொரு நாளும் போலீஸ்காரன் எப்படி இருப்பான் அ- அத அதை நாங்க நம்ப அதை விளங்கி கொள்ளணும் அண்ணன்.
ம். கட்டாயமா இப்ப அவர் வந்து வாழ்க்கையில பிரதர், அவர் வந்து வாழ்க்கையில அடிபடாமலோ அல்லது வலிகளை சுமக்காமலோ வர இல்லைன்னு நான் சொல்லல.
அதுதான் உண்மை.
அவர்ட்ட அப்பா இறந்திருக்கிறார், அம்மாவும் இல்லையா இருக்கணும். அப்படி அவர் எனக்கும் அப்பா இல்லை, போராட்டத்தெல்லாம் போயிட்டார். அப்ப அப்படி ஏன்னா தம்பி காயம், தம்பி இப்போ ஆஸ்திரேலியால இருக்கிறான், அன்னையோட தான் இருந்தான், அண்ணன் பாதுகாப்புக்கு இருந்தவன் தம்பி ஆஸ்திரேலியால இருக்கிறான். அக்கா காயம், அக்கா ஹார்ட் வடி, அம்மாவும் அக்காவும் ஊர்ல யாழ்ப்பாணத்துல இருக்கிறான். அக்கா அம்மாவும் எல்லப்பட ட்ரைனிங் எடுத்தவா, எல்லாமே நாங்க அப்பாவும் சேர்த்துட்டார். நாங்க அப்படித்தான் இருந்து வந்து நாங்கள். ஆனா வலி வேதனையை சுமந்து இன்றைக்கு நாங்கள் ஓரமா எங்களை ரத்தம் எங்க நிக்குது, அங்கதான் நிக்குது,
அ- அ- அண்ணன் அந்த ரத்தம் தானே அவரும் அவரும் அதான் அண்ணன் கொதிக்கிறார்.
அங்கதான் நிக்குது. சரியா?
இப்ப உங்களுக்கு விளங்கணும்.
எங்களுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு உரிமை ஒன்று வேணும், எங்க சினத்துக்கு ஒன்றும் நடக்கக்கூடாது.
ஆ, சந்தோஷம் சந்தோஷம் உங்களுக்கு ஒரு உதாரணம் பாருங்க. சந்தோஷம், அந்த கடல் தொழிலாளர் ஒரு போராளி காலில் ஒன்றரை வருஷமா ஒன்றகா வருஷமா காசையும் போட்டுட்டு இந்த அரசியல் கட்சிட்டை அரசாங்க அதிகாரிட்டை நாய் மாதிரி அலைஞ்சலைஞ்சு ஒரு கடிதத்துக்காக தூங்கி நின்றவர்.
Yeah.
இன்றைக்கு அவர் நீங்கள் இன்னும் பத்து வருஷத்துக்கு இல்ல ஐம்பது வருஷத்துக்கு மக்களோட மனதில் இருக்கத்தான் போறார்.
ம்.
வடிவா விளங்கிக் கொள்ளுங்கோ. ஒவ்வொரு பிரச்சனையும் எப்படி சிக்கனமாக அறிவு ரீதியாக கையாண்டு அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு வைக்கிறார்.
நீங்க
இதை விட எங்களுக்கு வேறு என்ன தனித்துவம் வேணும்? உங்களோட போராட்டத்தை அவர் மதிக்கிறார் என்றால், ஒரு போராளி காலிழந்து போட்டு ரோட் ரோட்டா கடன் பட்டு போட்டு கடனுக்கு வட்டி கட்டி கொண்டிருக்கிறார். ஆனால் எங்கள் அரசியல் தலைவர்களும் அரசாங்க எந்த ஒரு அதிகாரியும் அதுக்கு தீர்வுக்கு தயாரா இல்லை. ஒன்றகா வருஷம் அவர் அலைகிறார். ஒரு நாள்ல பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டார் அர்ஜுனா.
யா கண்டிப்பா நல்ல மனுஷன்
அப்ப மாற்றங்கள் இதுதான். இப்ப மக்களுக்காக சேவை செய்யறவனுக்கும் மக்களை வச்சு சேவை செய்யறவனுக்கும் வித்தியாசம் இதுதான். அப்ப நாங்கள் அவர்
ஐயா கண்டிப்பா. அத அதான் நான் நான் இல்ல இல்ல நான் எனக்கு அர்ஜுனாவை நான் இப்ப இந்த- உங்களுக்கு முதலே சொல்லிட்டேன். அர்ஜுனாவை நான் என்ன பிடிமானம் இல்லாம போகல. அர்ஜுனான சில செயற்பாடுகளை நான் பிடிக்காம இருக்கன்றதை தான் சொல்ல வரேன்.
அது கட்டாயம் என்ன காலப்போக்குகள்ல அதெல்லாம் மாறிடும் அண்ணா. அவர் அவர் வந்து சில அனுபவங்களுக்குள்ளால போயிருக்க அவர் அதை ஒவ்வொரு விஷயத்திலையும் அண்ணா அவர் ஒவ்வொரு மாற்றங்களை உருவாக்கி கொண்டுதான் பாரு.
ஐயா? நீங்க என்ன என்ன Facebookல போய் பாருங்க ஐயா, என்ன Facebookல போய் பாருங்க. அர்ஜுனாவை நான் எந்த இடத்துக்கு அனுப்ப வலிக்கிறேன், அர்ஜுனா டைம் இல்லைன்னு சொல்லி அர்ஜுனாக்கா வேண்டி தான் புல் பிரச்சாரம். என் வீட்டுல இருந்து என்ன தெ- தெரிஞ்ச ஆக்களை எல்லாருக்கும் சொன்னேன் எலெக்ஷனுக்கு போயிட்டு.
அப்ப இன்றைக்கு நான் அஞ்சு நாளா அஞ்சு நாளா போன் அடிச்சு கொண்டிருக்கிறேன், அஞ்சு நாளா மெசேஜ் போட்டு கொண்டிருக்கிறேன். என் தம்பி இப்ப எனக்கு பதில் இல்லையா? அப்ப அப்ப எங்களுக்கும் விளங்குது, அவருக்கும் விளங்கும். அப்ப எங்களுக்கு இதுதான் நிலை என்று சொன்னால் அவர் அவ்வளத்துக்கான மனநிலைகளையும் அவ்வளத்துக்கான வேலைப்படங்களையும் இருக்கிறார். அப்ப உங்களை மாதிரி தான் இன்றைக்கு எத்தனையோ பேர் போன் அடிக்கணும். ஆனால் அவரால் எல்லாருக்கும் பதில் சொல்லவும் இல்லாது கதைக்கவும் இல்லாது எல்லாருமே
கண்டிப்பா பிரதர், நல்ல ந- நல்லதா போனா நல்லது. எனக்கு எனக்கு சந்தோஷம் ஐயா. நான் அது- அதுல ஒன்றுமே இல்லை.
நல்லதா போகும். நாங்க இந்த தலைமைப்ப இன்றைக்கு அவருக்காகத்தான் நடத்துறோம். நாங்க இன்றைக்கு இவ்வளவு பேரும் நின்று நடத்துறோம் என்றால் எங்களுக்கு நூறு வீத நம்பிக்கை இருக்குது. எங்களுக்கு கிடைச்சிருக்க இறுதி கப்பல் அவர் மட்டும்தான் ஐயா.
ஓகே,
இதிலே நாங்கள் ஏறா விட்டுட்டோம் என்றால் நாங்கள் எல்லாரும் அப்படியே யாழ்ப்பாணத்துக்கு அப்படியே குந்தி கொண்டிருக்க வேண்டியா.
கண்டிப்பா ஐயா. கணக்க பிரச்சனைகள் வந்து கணக்கா பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குது.
அவர் நாளைக்கு மக்களுக்கு எதிராக ஏதாவது ஒன்று செய்துட்டார் என்றால்
பெரியார் சிறியார் அது இதுண்டு எல்லாமே பார்த்து கொண்டு இருக்கிறோம் ஐயா.
அப்ப நாளைக்கு அவர் மக்களுக்கு எதிராக செய்தார் என்றால் நாங்க அவர்கிட்ட இங்க கூப்பிட்டு இந்த தளத்துக்கு அவர் வந்து போறவர் கேட்போம், இங்க வாங்க, இந்த விஷயத்துல நீங்க மக்களுக்கு எதிராக செய்கிறீங்க, மக்கள் சார்ந்து நீங்க நிக்கல, இன்றைக்கு நீங்க அரசாங்க கட்சியோட நிக்கிறீங்கன்னு சொல்லி நாங்க வெளிப்படையா கேட்போம் இந்த தளத்துல.
ஐயா
நாங்கள் அவரை மாதிரி தான் வெளிப்படை தன்மையோடு தான் நாங்கள்
அரச எனக்கு அர்ஜுனா அரசாங்க கட்சியோட நின்றாலும் பிரச்சனை இல்ல. அரசாங்க கட்சியோட அர்ஜுனா நின்றாலும் பிரச்சனை இல்ல. அஹ் அர்ஜுனாக்கு அர்ஜுனாக்கு அர்ஜுனாக்கும் தெரியணும், நிக்கிறாக்களுக்கும் தெரியணும்.
இல்ல இல்ல அப்படி போயிட்டால் எங்கட மக்களுக்கு எதுவும் நினைப்பாருங்க. அப்ப இல்லையா? பட் அரசாங்க கட்சியோட நின்றாலும் போ- அப்படி சொல்லக்கூடாது. ஏனென்றால் இன்றைக்கு போன மூன்று அ- அரச பாராளுமன்ற உறுப்பினரும் அந்த கட்சியில இருக்கிறபடியால் கட்சி சொல்றதை மட்டும் தான் நம்ம செய்யலும், மக்களுக்காக செயற்பட முடியாதப்ப.
ம். இல்ல என்ன இல்ல இல்ல இந்த கட்சியில எல்லாம் நாங்கள் நிக்க இல்ல நிக்க இல்லைன்னு சொல்லி ஒன்றுமே செய்யல தானே. அரசாங்க கட்சியோட நிக்கிறேன்னு சொல்லி மக்களுக்கு சேவையை செய்துட்டு அப்புறம் பின்னால பார்க்கலாம் என்ன.
அது சரி,
அதுலயும் ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. அரச இந்த அஞ்சு அஞ்சு வருஷம் அர்ஜுனா அரசாங்க கட்சியோட நின்று சில சேவைகளை செய்துட்டு பின்னால உரிமை சம்பந்தமாவோ இல்ல எங்களை கிழக்கு வடக்கு சம்பந்தமாவோ கதைக்கிறத பத்தி
இல்ல அண்ணா, இப்ப அவற்ற அவற்ற கோரிக்கையும் அதுதான் அண்ணா. இப்ப அரசாங்க கட்சியில இருக்கிற ஆட்கள் ஒன்றும் செய்யலையே அண்ணா, அதானே பிரச்சனை.
அதானே நாங்க காலம் கொடுத்துருக்கோம். இப்ப இ- இல்ல இல்லைன்னு நின்றாக்களை என்ன செய்தவ? நாங்க அரசாங்கத்தோட சேர இல்ல, அமைச்சர் எடுக்க இல்ல, என்ன நீங்க செய்தீங்களா?
அதான்
இப்ப
அது உண்மையா அவேட்ட கேட்க வேண்டிய கேள்விதான் அண்ணா.
நீங்க வந்த வந்த உடனே மீளக்கூடிய வந்த எடுபட்டு நீங்கள் எல்லாரும் போய் அரசாங்கத்தோட சேர்ந்துட்டு வடக்கு கிழக்க புனரமைச்சிருக்கலாம், ம- மக்களை வறுமையில இருந்து மீட்டிருக்கலாம்.
கட்டாயம்.
நீங்கள் எல்லாம் மீண்ட நீங்கள் காசு கலைஞர்.
இன்றைக்கு பாருங்க, பட் இன்றைக்கு பாருங்க, இறுதியா நடந்த டிசிசி அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கும் அர்ச்சுனா வர முடியாம பண்ணி தாங்கள் தாங்களே முடிவெடுத்து இன்றைக்கு அரசு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அஹ், சரியான பக்கத்துல போச்சிடம் என்றால் சரி, இல்லைன்னு சொன்னா அடுத்த கூட்டத்துல அர்ச்சுனா கதைக்க வேண்டிய விஷயங்களை கதைக்க வேண்டிய கேள்விகளுக்கு கேட்க பதில் சொல்லட்டும்,
ம். என்ன
அவ்வளவுதான்.
என்ன எங்களை இனத்தின் இன இனத்தின் விடுதலை ஐயா என்ன மாதிரி போக போகுதுன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை.
அஹ், புதுசா ஒரு அக்கா வந்திருக்கிறா
ஆனா எங்களை ஆத்மாவுகளும் போய் சேர போகுது.
இல்லையா? இப்ப நாங்கள் அதை எங்களோட இதயத்துல வச்சிருக்கிறோம்.
அதான் கவலையா இருக்கு. ஒன்றும் ஒன்றையும் நாங்க பார்க்காம போக போறோம்னு தான் கவலையா இருக்கு.
சிலது
என்ன எங்களை எங்களை என நான் உண்மையா ஒன்று சொல்றேன் மனந்திறந்து, இந்த ஒரு போராட்ட காலத்துல நான் பிறந்தது, இந்த தலைவனுக்குள்ள வாழ்ந்தது, இவ்வளத்தையும் அனுபவிச்சது நான் சிறப்பா மகிழ்ச்சியா அனுபவிக்கிறேன்.
கட்டாயம்
என்னன்னு சொன்னா இப்படி ஒரு நிகழ்வுக்குள்ள நாங்க பிறந்திருக்கிறோம்.
கட்டாயம்
எவ்வளவு பேருக்கெல்லாம் இப்படி பிறக்க கொடுத்து வைக்க முடியாது விளங்கிட்டா.
கட்டாயம்
எங்களை அடுத்த இப்ப வர பிள்ளைகளும் சரி, அல்லது இதுக்கு முன்னுக்கு பிறந்து செத்தாக்களும் சரி, இப்படி ஒரு சம்பவங்களை அனுபவிக்கல.
நிச்சயமா
அது என்ன நாங்க ஒரு ஒரு உலகத்திலேயே ஒரு கிறிஸ்டியா ஒரு என்ன நாங்க க- வரலாற்றுல படிச்ச மாதிரி நேர அனுபவிச்சு வந்திருக்கிறோம்.
கட்டாயம் நிச்சயமா
எத்தனையோ போர்களை நாங்க யூரோப்பா சரி, இந்த முசோலி, ஹிட்லர் அது இதெல்லாம் படிச்சிருக்கிறோம். ஆனா நாங்க வ- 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 என்ன நிஜமா ஒரு ஒன்றை அனுபவிச்ச ஒரு தலைவனுக்குள்ள நிஜ போரை கண்டு வந்திருக்கிறோம். என்ன நில முப்படைகளையும் வச்சு எவ்வளவு ஐயா எங்களுக்கு எழுதி கொண்டு போனா எங்களை வரலாறுகள் முடிக்க முடியாது ஐயா.
கட்டாயம்.
எனக்கு அப்படி எனக்கு சரியான சந்தோஷம் சீரியஸா. இந்த ஒரு ஜெனரேஷன்ல இவ்வளவு ஒரு நிகழ்ல கண்டது, நான் என் பிறப்புக்கு இந்த நிகழ்ல கண்டது, இதுல நான் இருந்தது, அதுல எனக்கு சரியான மகிழ்ச்சி. என் அப்பா அம்மா மீறி, சௌரங்களை மீறி, உழைப்புகளை மீறி இப்படி ஒன்றுக்குள்ள நாங்க பிறந்து வளர்ந்து இவ்வளத்தை கண்டு வந்திருக்கிறோமேன்றது சரியான மகிழ்ச்சி. இதுல வேற எப்படி
நன்றி என்ன. ஆமாண்ணா, சந்தோஷமான நாங்களும் இந்த
இல்ல இல்ல.
போற டைம்ல தான்.
இல்ல, நான் எனக்கு எனக்கு ஒரு நிகழ்ச்சி தம்பி குர்ணைக்க கூடாது. இந்த கிறிஸ்டியன்ஸ் ஆக்களுக்கு வந்து நாங்க ஞாயிற்றுக்கிழமையில ஒரு ஓ, ஆமாம்.
ஒரு சுரேஷ் சுரேஷ் ஒரு நிமிஷம் நானும் சொல்றேன். இப்போ ஒன்பது மணிலேருந்து நாங்கள் கதைச்சதே அதே வார்த்தையை தான் கதைச்ச மாதிரி இருக்கு எனக்கு.
ஆ.
சரியா?
ம்.
ஏழைகளே பேறு பெற்றவர்கள்னா எப்படி நாங்கள் ஏழைகளா இருக்கிறோம்னு அவர் உணர்த்துறார் எங்களுக்கு.
ம்.
சரியா? அதை நாங்க கேட்கிறதே அஹ், கடவுள் இயேசுநாதர் சொல்றதை கேட்கிற மாதிரி.
ம்.
சரியா?
அப்படி இல்லையாக்கா, அதாண்டி இல்லை, அவர் நிறைய வருவார் தானே ஞாயிற்றுக்கிழமையில.
அதே சரி, சரியா நல்ல வார்த்தையை நல்ல வார்த்தைகள் பாவிச்சு நல்லதுகள் கதைக்கிறார். அவர் கதைச்சதே அது ஒரு கிறிஸ்துராசா கதைச்ச மாதிரி தான் அவர் கதைச்சிட்டு போறார்.
ம், சரி, ஓகே.
சந்தோஷ். நிச்சயமா நான் நீங்க என்ன கதைக்கணும்னு நினைச்சீங்களோ அதையெல்லாம் அவர் சொல்லி இருக்கிறார்.
அதாண்டு. ம் அப்ப இதை தான் நான் கத்த சொல்லியிருக்கிறேன்.
ஓம், நிச்சயமா ஏழைகளே பெறுபெற்றவர்கள்.
ஓகே.
நீங்கள் என்னத்தை தேடிக்கொண்டு இருக்கிறீர்களோ அதைத்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதைத்தான் அவர் தேடினார், ஒருக்கா அனுபவிச்சார், இன்னும் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறார்.
இதுல என்ன பிரச்சனைண்டா, எனக்கு நடத்தணும்ன்ற ஒரு பிரச்சனை இல்லை. நான் வெள்ளிக்கிழமையில வடிவா நடத்துவேன். பிறகு சுரேஷ் வந்து பொறுங்க, நிப்பாட்டுங்க, நான் சொல்றேன்.
இல்லை இப்ப ஓம்,
சுரேஷ் வந்து ஆஹ், வெள்ளிக்கிழமையில இதுக்கு தான் நடத்துறது, கோயிலுக்கு போய் வந்தா போலாம், சைவம் நடத்துறேன்னு இங்க என்னோட பேருந்து ஒரு தரம் வந்து ஒன்றும் கதைக்க கூடாது. அவ்வளவுதான் பிரச்சனை. நாங்க தொடர்ந்து நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு போவோம்.
நான் தெரியும் தானே, நான் ஒவ்வொரு நாளும் உங்களையும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னா யாராவது முன் வந்து கதைங்க.
நான் உங்களையும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன்.
ஆமா, அது அது உங்களோட விருப்பம்.
உங்களையும் இல்லை, அது எங்கடையும் தான்.
அது வெள்ளிக்கிழமையில நான் அது கட்டாயம் ஒன்பது மணில இருந்து நூறு வீதம் நான் செய்து கொண்டு போவேன். ஆனா உங்களுக்கு இடம் தந்திருக்கிறேன், விருப்பம் என்று சொன்னா அதை முன் வந்து யாராவது செய்ய விருப்பம்னா கீழே இருந்து எழுதுங்க, இல்லை இதுல இருந்து சொல்லுங்க.
ஆ, அதான்
நீங்க அந்த நிகழ்ச்சியை கொண்டு, ஏன்னா ஒருத்தர் குறை கூறக்கூடாது. என்ன மே- நோக்கம் வந்து சமூகத்தை வடிவான முறையில கொண்டு போகணும்.
இல்லை.
அதுல எங்கட சைவ சமயமோ அல்ல கிறிஸ்டியன்ஸ் என்ற இந்த பாடங்கள் இலங்கையில நாங்க சின்னல இருந்து படிச்சு ஓயில் வரையும்.